குருட்சேத்திர போர் நடப்பதற்கு முன்பு கௌரவர்கள் தங்கள் முகாம்களில் ஆலோசனைகள் நடத்தினர். அங்கு என்ன நடந்தது என்று பார்ப்போம். சகுனி, துரியோதனன் மற்றும் துச்சாதனன் ஆகியோர் போர் நிச்சயம் என்ற மனநிலையில் இருந்தனர். குருக்ஷேத்திரம் போருக்கு உரிய இடமாக பெயரிடப்பட்டுள்ளது. இரு தரப்பினரும் ஒரு மாபெரும் போருக்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். சகுனி துரியோதனனிடம், துரியோதனா, ஒரு போரில் வெற்றி பெற நமக்கு சிறந்த வீரர்கள், ஆயுதங்கள், வலிமை மிக்க வீரர்கள் மற்றும் நல்ல உத்திகள் தேவை. எல்லாவற்றிற்கும் மேலாக நம் முன்னோர்களின் ஆசிகளும் நமக்கு தேவை. ஒரு நல்ல நேரத்தில் போரை தொடங்குவது மற்றும் சரியான நேரத்தில் காளி தேவிக்கு பலி செலுத்துவது, இவை அனைத்தும் போரின் வெற்றியாளரை தீர்மானிக்கும். சரியான நாளில் நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வழங்குவது நமது வெற்றியை உறுதி செய்யும் என்று சகுனி கூறினார். துரியோதனன், ஆமாம் மாமா, தர்ப்பணம் கொடுப்பதற்கான நல்ல நாளை நம் பூசாரிகளிடம் கேட்டு வாங்கித் தருகிறேன் என்று துரியோதனன் வரைபடத்திலிருந்து தலையை உயர்த்தாமல் பேசினான். அதற்கு சகுனி, சகாதேவனிடம் போய் மங்களகரமான தேதியை கேள் என்றான். ஆச்சரியப்பட்ட துரியோதனன் தன் மாமாவை முறைத்து பார்த்தான். சகாதேவன் உண்மையில் அவர் உலகின் சிறந்தவர், ஜோதிடத்தில் தேர்ச்சி பெற்றவர். அவரை விட வேறு யாரும் சிறந்தவர் அல்ல. ஆனால் அவர் நமது பிரதான எதிரி. அவர் சரியான தேதியை சொல்வார் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? அவர்களின் வெற்றியை உறுதி செய்வதற்காக அவர் தவறான தேதியை சொன்னால் என்ன செய்வது என்று கேட்டான். சகுனியோ, சகாதேவன் அவருடைய குருவை விட சிறந்தவர். அது மட்டுமல்ல, அசுரர்களின் குருவான சுக்கராச்சாரியாரை விட சகாதேவன் புத்திசாலி. அவனால் பொய் சொல்ல முடியாது. தன் தொழிலில் உண்மையை சொல்வது அவனுடைய தர்மம். அவன் மிகவும் நீதிமான். இப்போதே சென்று சரியான தேதியை கேள் துரியோதனா என்றார். சகுனியின் வார்த்தையில் மகிழ்ச்சியடைந்த துரியோதனன் அரண்மனையை விட்டு வெளியேறி தன் தேரில் சகாதேவனை நோக்கி விரைந்தான். பாண்டவர் முகாம்களில் பாண்டவர்களும் கிருஷ்ணரும் போர் ஏற்பாடுகள் பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர். ஒரு காவலாளி உள்ளே வந்து, ஓ ராஜா, இளவரசர் துரியோதனன் சகாதேவனை பார்க்க இங்கே வந்திருக்கிறார் என்றான். அவனா? அந்த சுயநலம் பிடித்தவனா? கிருஷ்ணரை அவமதித்த பிறகு நம்மிடம் வர அவனுக்கு எவ்வளவு தைரியம்? நான் இப்போதே அவனை கொல்லப் போகிறேன் என்று பீமன் கோபத்துடன் சொன்னான். அப்பொழுது தருமன், பீமா, உன்னை நீயே கட்டுப்படுத்திக் கொள். அவன் இங்கே நம் விருந்தினராக வந்திருக்கிறான். அவனிடம் அன்பாக நடந்து கொள். அவன் சமாதான பேச்சுவார்த்தைக்கு இங்கே வரவில்லை என்பது நமக்கு தெரிந்தாலும் நம் விருந்தினரை கவனித்துக் கொள்வது நம் தர்மம். மேலும் அவன் நம் சகோதரனும் கூட என்று மன்னன் யுதிஷ்டிரன் பீமனை அடக்கி துரியோதனனை உடனடியாக உள்ளே அனுமதிக்குமாறு காவலாளியிடம் உத்தரவிட்டார். எதிர்பாராத விதமாக துரியோதனன் வந்ததால் பாண்டவர்கள் குழம்பி போயிருந்தாலும் யுதிஷ்டிர மன்னன் அவனை அன்புடன் வரவேற்றார். அவர் பணிப்பெண்களிடம் துரியோதனனுக்கு பழங்கள், தேன், தண்ணீர் மற்றும் தயிர் ஆகியவற்றை புத்துணர்ச்சிக்காக கொடுக்க கட்டளையிட்டார்.
துரியோதனா, என் சகோதரனே, உன் வருகைக்கான காரணத்தை நான் அறியலாமா என்று மன்னர் யுதிஷ்டிரர் அமைதியுடன் பேசினார். அதற்கு துரியோதனன், நான் சகாதேவனை பார்க்க இங்கே வந்திருக்கிறேன். எனக்கு ஒன்று கேட்க வேண்டும். அதை பற்றி அவரிடம் தனிமையில் பேச விரும்புகிறேன் என்று துரியோதனன் தன் மனப்பான்மையுடன் பேசினான். யுதிஷ்டிர மன்னரின் அனுமதியின் பேரில் சகாதேவனும் துரியோதனனும் மண்டபத்தை விட்டு வெளியேறினர். அவர்கள் சகாதேவனின் விருந்தினர் அறைக்குச் சென்றனர். சகோதரரே, தயவு செய்து உட்காருங்கள், நீங்கள் வசதியாக இருங்கள் என்றார் சகாதேவன். சகாதேவனுடன் தான் தனியாக இருப்பதையும் தங்களுடைய உரையாடல்களை யாரும் கேட்கவில்லை என்பதையும் நம்பி துரியோதனன் பேசினான். சகாதேவா, அன்புள்ள சகோதரரே, நீங்கள் உங்கள் வார்த்தைகளின்படி நடப்பவர் என்றும் தர்மத்தை பின்பற்றுவீர்கள் என்றும் எனக்கு தெரியும். நான் உங்களிடம் ஒன்று கேட்க விரும்புகிறேன். உண்மையை பேசி உங்கள் கடமையை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நான் உங்களை முழு மனதுடன் நம்புவதால் மட்டுமே நான் இங்கே வந்திருக்கிறேன் என்றான். நடப்பதையெல்லாம் தன் ஞானத்தால் அறிந்த கிருஷ்ணர், ஓ துரியோதனா, நீ சகாதேவனை முழு மனதுடன் நம்பி இங்கு வந்திருக்கிறாயா? இவை அனைத்தும் சகுனியின் திட்டமாகத்தான் இருக்கும் என்று கிருஷ்ணர் தனக்குள் நினைத்து சிரித்தார். சகாதேவன் துரியோதனனிடம், சகோதரரே, தயங்காமல் சொல்லுங்கள், அது என்னவென்று எனக்கு தெரியப்படுத்துங்கள். நான் என்னால் முடிந்ததை செய்வேன் என்றான். துரியோதனன் இரட்டை முகம் கொண்டவன் என்பதை அறிந்திருந்தாலும் சகாதேவன் மரியாதையுடன் இவ்வாறு கூறினான். துரியோதனன், சகாதேவா, போர் தொடங்குவதற்கு முன் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வது கட்டாயம் இல்லையா என்றான். நிச்சயமாக சகோதரரே, அவர்களின் ஆசிகளை பெறுவது போரை வெல்ல போதுமானது. சரியான நாளில் தர்ப்பணம் கொடுப்பது வெற்றியை உறுதி செய்யும் என்றார் சகாதேவன். சரியாகச் சொன்னாய் தம்பி, ஜோதிடத்தில் உன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை. போரில் வெற்றி என்னுடையதாக இருக்க நான் எந்த நாளில் சடங்கு செய்ய வேண்டும் என்பதை நீ எனக்கு சொல்ல வேண்டும் என்று துரியோதனன் உற்சாகத்துடனும் சந்தேகத்துடனும் கேட்டான். சகோதரரே, எனக்கு ஒரு சில நிமிடங்கள் கொடுங்கள். நான் ராசி பஞ்சாங்கத்தை பெற்று சரியான தேதியையும் சரியான நேரத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு ராசி நாட்காட்டியை பெறுவதற்காக சகாதேவன் தனது மேஜையை நோக்கிச் சென்றான். சகாதேவன் நாட்காட்டியை பார்த்துவிட்டு தனது தீர்க்க தரிசனத்தை சொன்னான். சகோதரரே, நாளை மறுநாள் வரவிருக்கும் அமாவாசை நாளில் நீங்கள் தர்ப்பணம் செய்தால் உங்கள் பக்கத்தில் வெற்றி உறுதி. அன்றைய தினம் நல்ல நேரத்தில் முன்னோர்களுக்கு பிரசாதம் வழங்குங்கள், வெற்றி உங்களுடையதாகிவிடும் என்றான். நடப்பதை அறிந்த கிருஷ்ணர் தனக்குள் சிரித்துக் கொண்டார். துரியோதனா, உன் வருகையால் சகுனியின் திட்டங்கள் நன்றாக வேலை செய்யும் என்று நீ இன்னும் நம்புகிறாயா என்று நினைத்து சிரித்தார். சகாதேவனின் நேர்மையில் மகிழ்ச்சி அடைந்து அவரது வார்த்தைகளில் மகிழ்ச்சி அடைந்த துரியோதனன் சகாதேவனை கட்டிப்பிடித்து அறையை விட்டு வெளியேறினான். துரியோதனன் சபை அறைக்குள் நுழைந்து கிருஷ்ணர் மற்றும் பாண்டவர்களிடமிருந்து விடை பெற்றார். பின்னர் துரியோதனன் தனது கணித்த வெற்றியில் மயங்கி ஹஸ்தினாபுரத்திற்கு புறப்பட்டான். சகாதேவா, அவர் வந்ததற்கான காரணம் என்ன என்று பீமன் தனது ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விசாரித்தார்.
சகாதேவன் துரியோதனனுடன் தான் நடத்திய உரையாடலை விளக்கினான். இதை கேட்ட கிருஷ்ணன், அவ்வளவுதான், நாம எல்லாரும் நிம்மதியா ஓய்வெடுக்கலாம். ஏன்னா போருக்கு பிறகு நீங்க எல்லாரும் இந்த முறை நிரந்தரமா காட்டுக்கு போவீர்கள். நாம ஜெயிக்கிறதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நிச்சயமாக நாம் தோற்க போறோம். திரௌபதிய வனவாசத்துக்கு தயாராக சொல்லு என்றார். ஆரம்பத்தில் உன்னிடம் தேதி கேட்டது அவன் முட்டாள்னு நினைச்சேன். இப்போ நீ முட்டாள்னு எனக்கு புரிஞ்சுது. எதிரியோட வெற்றிக்காக எந்த முட்டாளாவது இப்படி செய்வானா? உன்னை தவிர என்று பீமன் தயக்கத்துடன் சொன்னான். சகோதரரே, நான் பொய் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? என் தொழிலில் பொய் சொல்லாமல் இருப்பதுதான் என் தர்மம். என் தொழிலுக்கு உண்மையாக இருப்பதற்காக நான் இறக்க நேரிட்டாலும் அதை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வேன் என்று சகாதேவன் மரியாதையுடன் பேசினார். கிருஷ்ணா, இப்போது நாம் என்ன செய்ய போகிறோம்? நாம் இப்பொழுது பெரும் ஆபத்தில் இருக்கிறோம். இந்த போரில் வெற்றி பெற ஏதாவது வழி இருக்கிறதா என்று அர்ஜுனன் கிருஷ்ணரை எதிர்பார்ப்புடன் பார்த்து கேட்டான். கிருஷ்ணரோ, என்ன இன்னும் என்ன இருக்கு? அவனை நம்ம எல்லார் முன்னாலையும் கேட்டிருந்தா சகாதேவன் அவனுக்கு தேதி கொடுக்காம இருக்க ஏதாவது பண்ணியிருக்கலாம். அதோடு நாம இப்போ துரியோதனனிடம் போய் அவனை ஏமாற்ற முடியாது. அவனும் நம்ப மாட்டான். எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அடிபணிந்தவன் யாருன்னு சொல்ல நமக்கு ஒரு போர் தேவையில்லைன்னு நினைக்கிறேன் என்று கிருஷ்ணர் எளிதாகச் சொன்னார். அண்ணன் துரியோதனன் எல்லார் முன்னிலையிலும் கேட்டிருந்தாலும் நான் நிச்சயமாக அவருக்கு தேதியை கொடுத்திருப்பேன். சகோதரர் யுதிஷ்டிரர் என்னை அதை செய்ய அனுமதிப்பார் என்பதையும் நான் அறிவேன். நீங்கள் அனைவரும் தேதியை மாற்ற என்னை வற்புறுத்தினாலும் நான் அதை செய்ய மாட்டேன். பரமாத்மா என்னை சமாதானப்படுத்த முயன்றாலும் நான் பொய் சொல்ல மாட்டேன். தர்மத்திற்கு எதிராகச் செல்ல நாங்கள் துரியோதனனைப் போல இல்லை. தர்ம பாதையை பின்பற்றி அதற்காக இறக்க நேரிட்டாலும் நாங்கள் பயப்படவில்லை. அதனால் தான் நீங்கள் எங்களுடன் இருக்கிறீர்கள் பகவான் கிருஷ்ணா. மேலும் நீங்கள் எங்கள் பக்கத்தில் இருப்பதால் உண்மையை சொல்ல எனக்கு என்ன பயம் என்று சகாதேவன் கிருஷ்ணரிடம் கேட்டார். கிருஷ்ணர் சகாதேவனை பார்த்து கிருஷ்ணர் மீதான அவரது நம்பிக்கையை பாராட்டினார். கிருஷ்ணர் தனக்குள் மகிழ்ச்சியை அடக்கிக் கொண்டு அர்ஜுனன் பேசும்போது சகாதேவனை பார்த்து புன்னகைத்தார். கிருஷ்ணா, தர்மத்தை நிலைநிறுத்த இதுவே ஒரே வழி. எங்களுக்கு உதவுங்கள். துரியோதனன் வென்றால் இந்த உலகம் ஒருபோதும் தர்மத்திற்கான இடமாக இருக்காது. நாளை மறுநாள் அமாவாசை, நமக்கும் நேரமில்லை என்றான் அர்ஜுனன். கிருஷ்ணரோ, ஹும், நீங்க எல்லாரும் தர்மத்தின் பேரால் ஏதாவது செய்துவிட்டு கடைசியில் என்னிடம் மீட்புக்காக வருகிறீர்கள். நான் என்ன செய்ய முடியும் என்று பார்க்கிறேன். ஆனால் இந்த பிரச்சனையிலிருந்து உங்கள் அனைவரையும் நான் தீர்த்து வைப்பேன் என்று உறுதியாக இருக்காதீர்கள். நான் சோர்வாக இருக்கிறேன். நான் இன்று ஓய்வு பெறுகிறேன். நாளை காலை உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கிருஷ்ணர் அடுத்த நாளுக்கான தனது திட்டத்தை பற்றி தனக்குள் சிரித்துக்கொண்டே மண்டபத்தை விட்டு வெளியேறினார். பாண்டவர்கள் தங்கள் படுக்கையில் தூக்கமின்றி இரவை கழித்தனர். நிலைமையை பற்றி மிகவும் கவலைப்பட்டனர். அமைதியான தூக்கத்திற்கு பிறகு கிருஷ்ணர் காலையில் விழித்தெழுந்து தனது காலை சடங்குகளை செய்தார். பின்னர் அவர் கங்கை நதிக்கரைக்கு சென்றார். அங்கு காலை சடங்குகளை செய்யும் குருக்களையும் பிராமணர்களையும் கண்டார்.
மேலே உள்ள பிரகாசமான வானத்தை ஒரு பார்வை பார்த்துவிட்டு கிருஷ்ணர் ஆற்றங்கரையில் அமர்ந்து தர்ப்பணம் செய்யத் தொடங்கினார். கிருஷ்ணரை பார்த்து குருக்களும் பிராமணர்களும் குழப்பமடைந்தனர். இது என்ன? ராசி நாட்காட்டியில் நாளைதான் அமாவாசை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அமாவாசை அன்று மட்டும்தான் நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும், இல்லையா? இன்று கிருஷ்ணர் ஏன் இப்படி செய்கிறார்? யாராவது போய் அவரிடம் அமாவாசை நாளைக்குதான் என்று சொல்லுங்கள் என்று குழப்பமடைந்த பிராமணர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். ஐயோ, உனக்கு என்ன ஆச்சு? தர்ப்பணம் பண்ணிட்டு இருப்பது கிருஷ்ணர். அவருக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா? அவரை பத்தி விளக்க நாங்க மேதைன்னு நினைக்கிறீங்களா என்று கிருஷ்ணரின் செயலை கண்டு குழம்பி போனாலும் சில பிராமணர்கள் கிருஷ்ணருக்கு ஆதரவாக பேசினர். ஆமாம் ஆமாம், நம் நாட்காட்டியில் எழுதப்பட்டிருப்பது தவறாக கூட இருக்கலாம் என்றார் ஒரு பிராமணர். என்ன இருக்கலாம்? நிச்சயமாக நம் கணிப்பு மட்டுமே தவறு. கிருஷ்ணர் எப்போதும் சரியானவர். அவர் மூன்று உலகங்களையும் அறிந்தவர். எதிர்காலத்தையும் அவர் அறிவார். இத்தகைய மேதை ஒருவர் எப்படி தவறாக இருக்க முடியும் என்று கிருஷ்ணர் மீது குருட்டு நம்பிக்கை கொண்ட மற்றொரு பிராமணர் கூறினார். ஆமாம் ஆமாம், நேரத்தை வீணாக்காமல் நாமும் அவரோடு சேர்ந்து தர்ப்பணம் செய்வோம். கிருஷ்ணரே தர்ப்பணம் கொடுப்பதால் இது மிகவும் புனிதமான நேரம் என்று நினைத்து பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே பிராமணர்கள் ஆற்றங்கரையில் அமர்ந்து சடங்கிற்கான வேத மந்திரங்களை உச்சரிக்கத் தொடங்கினார். நதிக்கரையில் இருந்த பிராமணர்கள், பூசாரிகள், ரிஷிகள் மற்றும் துறவிகள் கூட தங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கத் தொடங்கினர். இதை கண்ட சூரிய தேவன் மற்றும் சந்திர தேவன் குழப்பமடைந்தனர். சந்திரதேவா, என்ன நடக்கிறது? கிருஷ்ணர் என்ன செய்கிறார்? இன்று அமாவாசை அல்லவே என்று குழப்பத்துடன் கேட்டார் சூரியதேவன். ஆமாம், நாளைக்குத்தான். நானும் அதை பத்தி தான் யோசிக்கிறேன். கிருஷ்ணர் எப்படி இவ்வாறு தவறாக ஒரு செயலை செய்ய முடியும் என்று சந்திரதேவன் குழப்பத்துடன் பேசினான். பாருங்க, பிராமணர்களும் பூசாரிகளும் பெரிய முனிவர்களும் கூட கிருஷ்ணரை பார்த்து தர்ப்பணம் செய்கிறார்கள். முதலில் போய் அவர்களை நிறுத்துவோம். கிருஷ்ணரையும் முதலில் நிறுத்தச் சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு சூரிய தேவன் தனது தேரில் ஏறி சந்திரதேவருடன் பூமியை அடைந்தார். சந்திரதேவர் மற்றும் சூரிய தேவர் இருவரும் கங்கை நதிக்கரையை அடைந்தனர். அவர்கள் தேரிலிருந்து இறங்கி கிருஷ்ணரை நோக்கி விரைந்தனர். ஓ கிருஷ்ணா, நீங்கள் செய்வதை நிறுத்துங்கள். இன்று அமாவாசை இல்லை, நாளைதான். நீங்கள் ஒரு பிரபஞ்ச ஏற்றத்தாழ்வை உருவாக்குகிறீர்கள். இரண்டு அமாவாசை நாட்கள் இருக்க முடியாது என்று சந்திரதேவன் பதட்டத்துடன் கிருஷ்ணரை நோக்கி கத்தினார். சந்திரதேவன் மற்றும் சூரிய தேவனை பார்த்த கிருஷ்ணர், ஓ சந்திரதேவா, சூரிய தேவா, என் வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் இருவரையும் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சரி, இன்றைக்கு அமாவாசை, அதனால்தான் நான் தர்ப்பணம் செய்கிறேன். ஏன், அதில் என்ன தவறு இருக்கிறது என்று கிருஷ்ணர் கேட்டார். கிருஷ்ணரே, உங்களுக்கு எல்லாம் தெரியும். நாளைதான் அமாவாசை.
நாளை தர்ப்பணம் மட்டுமே செலுத்த வேண்டும். நீங்கள் இன்று தவறுதலாக தர்ப்பணம் செய்துள்ளீர்கள். உங்களை பார்த்து பிராமணர்களும் துறவிகளும் கூட தர்ப்பணம் செலுத்துகிறார்கள் என்றார் சூரியதேவன். அமாவாசை தினம் என்றால் என்ன என்று கிருஷ்ணர் குறும்புத்தனமான புன்னகையுடன் கேட்டார். கிருஷ்ணா, வேதங்கள் கூறுவது போல அமா என்பது ஒன்றாக மற்றும் வஷ்யம் என்பது வாழ். சூரிய தேவனும் நானும் ஒருவரை ஒருவர் எதிர்கொண்டு நமக்குள் பூமி இல்லாமல் அமாவாசை நாளை உருவாக்குவோம். அந்த நாளை மட்டுமே அமாவாசை எனப்படும். அந்த நாளில் மட்டுமே ஸ்ரார்த்தம் செய்து மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இன்று சதுர்தசி மட்டுமே பதினான்காவது நாள் என்று சந்திரதேவர் விளக்கினார். சரி, நீங்கள் இருவரும் ஒன்றாக ஒருவருக்கொருவர் நேராக எதிர்கொள்வது அது அமாவாசை நாள் இல்லையா என்று கிருஷ்ணர் கேட்டார். ஆம் என்று தேவர்கள் இருவரும் பலமாகச் சொன்னார்கள். சரி, இப்போது நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கிறீர்கள். ஒருவரையொருவர் எதிர்கொண்டு நிற்கிறீர்கள். உங்களுக்கு இடையில் எந்த பூமியும் இல்லை, சரியா என்று கூறினார் கிருஷ்ணர். ஆமாம் ஆமாம் என்று தேவர்கள் இருவரும் தாழ்ந்த குரலில் சொன்னார்கள். சரி, இன்று அமாவாசை நாள் இல்லையா? சரி, நான் தர்ப்பணம் கொடுப்பதுதான் சரி என்று கிருஷ்ணர் கண்களில் ஒரு தீப்பொறியுடன் கூறினார். கிருஷ்ணரின் காரணம் உண்மையாகும் என்பதால் சூரிய தேவர் மற்றும் சந்திரதேவர் இருவரும் கிருஷ்ணருடன் வாதிட முடியாமல் நின்றனர். அவர்களின் மௌனத்தால் கிருஷ்ணர் சொல்வது சரி என்று உறுதியளித்து கிருஷ்ணரின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினர். கிருஷ்ணர் தர்ப்பணம் கொடுத்த செய்தி பாண்டவர்களுக்கு எட்டியது. அவர்கள் நதிக்கரைக்கு விரைந்தனர். கிருஷ்ணர் அவர்களுக்கு எடுத்து கூறி அவர்களை சிரார்த்தம் செய்து தங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்ய சொன்னார். ஹஸ்தினாபுரத்தின் ஒற்றர்கள் துரியோதனனுக்கும் சகுனிக்கும் பாண்டவர்கள் தர்ப்பணம் கொடுப்பதை பற்றி தெரிவித்தனர். துரியோதனா, நாளை அமாவாசை என்று உனக்கு உறுதியாக தெரியுமா? சகாதேவனின் வார்த்தைகளை நீ தெளிவாக கேட்டாயா என்று குழப்பமடைந்த சகுனி விசாரித்தான். ஆமாம் மாமா, நான் அதை தெளிவாக கேட்டேன். அவர் அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்யுங்கள் என்றார். நான் கேட்டதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று துரியோதனன் உறுதியான குரலில் சொன்னான். அதற்கு சகுனி, நீங்க தனியா கேட்டீங்களா? அந்த கிருஷ்ணர் அங்கே இருந்தாரா? நீங்க அவரை நம்பவே கூடாது. அவர் ஒரு தந்திரக்காரர். அவர் உங்களுடைய உரையாடல்களை கேட்கவில்லையா? ஏன்னா அவர் நம்ப முடியாத எதையும் செய்யக்கூடியவர் என்று சகுனி மீண்டும் உறுதிப்படுத்த கேட்டார். மாமா, அந்த உரையாடல் தனிப்பட்டது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அவர் கூட அதை கேட்டிருந்தால் அல்லது அதை பற்றி அவருக்கு தெரிந்திருந்தால் என்ன செய்வது? அவரால் நாளை மாற்றவோ அல்லது சந்திரன் மற்றும் சூரியனின் நிலையை மாற்றவோ முடியாது, இல்லையா? நான் வெற்றி பெறுவேன். நான் அதை சகாதேவனிடமிருந்து கேட்டேன். பாண்டவர்கள் இப்போது மரண பயத்தில் இருக்க வேண்டும். எனவே அவர்கள் என் வாய்ப்பை பறிக்க வேறு சில பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் நான் நிச்சயமாக அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்தால் என் வெற்றியை எதுவும் மாற்ற முடியாது என்று சகாதேவன் சொன்னான். நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய நாளை அதை செய்வோம் என்று துரியோதனன் துணிச்சலுடன் சொன்னான்.
ஆமாம், ஆமாம், பாண்டவர்கள் இப்போதே பயந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா தாங்கள் தோற்க போறோம்னு அவங்களுக்கு தெரியும். கிருஷ்ணர் பக்கத்தில் இருந்தாலும் சரி என்று சொல்லி சகுனி தந்திரமா சிரிச்சான். இதற்கிடையில கிருஷ்ணரின் வார்த்தைகளை பற்றியும் அவர்கள் இருக்கும் அசாதாரண சூழ்நிலையை பற்றியும் விவாதிக்க அனைத்து தேவர்களும் இந்திரலோகத்தில் கூடினர். இந்த முறை இரண்டு அமாவாசை நாட்கள் இருக்குமா என்று அக்னி பகவான் கேட்டார். ஆனால் அது சாத்தியமில்லை, இல்லையா? இரண்டு அமாவாசை நாட்கள் என்றால் அவர் நாளை நகரக்கூடாது. அது பிரபஞ்ச சமநிலையை மாற்றும். அவர் நகர வேண்டும். ஆனால் அவர் நாளை நகரும் பட்சத்தில் அமாவாசை நாள் ஒரு நாள் முன்னதாகவே வரும், சந்திரதேவர் மற்றும் சூரிய தேவர் கூட அறியாமல் என்று வருணதேவர் ஒரு வேடிக்கையான குரலில் கூறினார். சரி, ஒரு நாளை குறைக்க நான் என் நிலையிலிருந்து குதிக்க முடியாது. மேலும் இந்த வருட ராசி நாட்காட்டியில் இது திருத்தம் கோரியுள்ளது. எல்லாம் கிருஷ்ணரால் தான். ஆனால் பகவான் நாராயணன் எப்போதும் சரியானவர். உண்மையில் அவர் வாதத்திலும் வெற்றி பெற்றார். இந்திரதேவனே, நான் இப்போது என்ன செய்ய வேண்டும்? நான் எங்கே நிற்க வேண்டும்? நாளை நான் நகர வேண்டுமா இல்லையா என்று சந்திரதேவன் கேட்டார். நான் என்ன செய்ய வேண்டும்? நாளை சந்திரதேவரை வெளிப்படுத்த வேண்டுமா அல்லது அவரை முழுவதுமாக மறைக்க வேண்டுமா என்று சூரிய தேவர் அழுத்தமாக கேட்டார். நாராயணா, பகவான் நாராயணா என்று இந்திரன் பெருமூச்சு விட்டான். அவர் தனது திட்டங்களை மர்மமான வழிகளில் செயல்படுத்துகிறார். நிச்சயமாக இந்த செயலின் மூலம் கிருஷ்ணர் சகாதேவனின் வார்த்தைகளுக்கு இப்போது அவர் உத்தரவாதம் அளித்தார். சகாதேவனின் நம்பிக்கைக்கு அவர் பதிலளித்தார். அவர் தனது பக்தரான சகாதேவனை காப்பாற்றினார். பாண்டவர்கள் இப்போது வெற்றி பெறுவார்கள் என்பதை அவர் உறுதி செய்தார். ஆனால் இப்போது நமக்கு பிரச்சனை வந்துள்ளது. நான் இது போன்ற சூழ்நிலையில் தள்ளப்பட விரும்பவில்லை. ஒருபோதும் இல்லை. இந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய ஒரே நபர் அதை உருவாக்கியவர்தான். நாம் போய் அவரிடம் கேட்போம். சகாதேவனைப் போல அவரிடம் சரணடையுங்கள் என்றார் இந்திரன். இந்திரன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகியோர் தங்கள் தேரில் ஏறி தனது அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த கிருஷ்ணரை பார்க்க புறப்பட்டனர். ஓ பகவான் நாராயணா புருஷோத்தமா, பாண்டவர்களின் வெற்றியை உறுதி செய்யவும் பூமியில் தர்மத்தை நிலைநிறுத்தவும் நீங்கள் செய்த செயல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் நீங்கள் உருவாக்கிய குழப்பத்தின் விளைவாக இப்போது நமக்கு சந்திர சமநிலையின்மை உள்ளது. நாளை என்ன நாள் என்று இந்திரன் வணக்கத்துடன் விசாரித்தான். கிருஷ்ணர் ஒரு கணம் சிரித்துவிட்டு அமைதியான குரலில் கூறினார். இந்திரனே, தர்மம் நிலைத்திருக்க சில வழக்கமான பயிற்சிகளை தொந்தரவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒன்றுதான் இது. அமாவாசை இல்லாமல் நாள் தொடங்கியிருந்தாலும் அவர்களின் ஒப்புதலுக்கு பிறகு இந்த நாள் உண்மையில் ஒரு அமாவாசை நாளாகும். இனிமேல் இந்த அமாவாசையை போதாயன அமாவாசை என்று அழைக்கட்டும். இந்த அமாவாசை வழக்கமான அமாவாசைகளை விட ஒரு நாள் முன்னதாக வரும் விதிவிலக்கான நாளாக இருக்கும். எனவே நாளை அமாவாசை நாளாக இருக்காது என்று கிருஷ்ணரின் கருத்தை திட்டத்தை புரிந்து கொண்ட இந்திரன் சிறிது நேரம் நின்றான். அதாவது துரியோதனன் நாளை அளிக்கும் தர்ப்பணம் வீணாகிவிடும் என்று கிருஷ்ணர் தனது அறையின் பால்கனியில் இருந்து கங்கை நதியை பார்த்து கூறினார்.
மீண்டும் அடுத்த பதிவு வரும் வரை காத்திருங்கள். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. கிருஷ்ணர் பாண்டவர்களின் வெற்றிக்காக பிரபஞ்சத்தில கிரகங்களின் அமைப்பையே மாற்றியவர். அந்த பரமாத்மாவிடம் நாமும் முழு மனதுடன் சரணடைவோம். மறக்காமல் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கமெண்ட் பண்ணுங்க.